வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி நிலவரப்படி 2024ஆம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறித்த பட்டியலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அதன் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்றது. அந்த அரசு அதிகாரிகளில் ஒரு முன்னாள் அமைச்சர், 4 முன்னாள் மாகாண ஆளுநர்கள், 6 முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், 29 முன்னாள் தூதுவர்கள் மற்றும் 2 மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத முன்னாள் அமைச்சர், முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்று குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. அத்துடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான லொஹான் ரத்வத்தே, தாரக பாலசூரிய, சாந்த பண்டார, காதர் மஸ்தான், சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் சுரேன் ராகவன் ஆகியோரும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி anura kumara dissanayake அமெரிக்காவிற்கான விஜயத்தை தொடர்ந்து ஜப்பானுக்கும் விஜயம் செய்ய இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் anura kumara dissanayake எதிர்வரும் 27 முதல் 30 வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பானின் பேரரசரை சந்தித்து பேச உள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஜப்பானிய பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்பொன்றையும் நிகழ்த்த உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்தும் இருக்கின்றது. இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் வகையில் முக்கிய ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் டோக்கியோவில் உள்ள முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றவும் இருக்கின்றார். இந்த நிகழ்வு சர்வதேச பார்வையாளர்களுக்கு இலங்கையின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் பொருளாதார இயலுமையை முன்னிலைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டும் இருக்கின்றது. ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரிடமும் ஜனாதிபதி உரையாற்றிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதியின் இந்த விஜயத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகளும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
ஜப்பான் விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு பிணைப்புகளை மேலும் பலப்படுத்துவதுடன் மென்மேலும் விரிவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு குறிப்பிட்டும் இருக்கின்றது. இதேவேளை ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று இரவு அமெரிக்காவுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இவையொருபுறம் இருக்க, திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக தொடர் சத்தியாகிரக போராட்டமாக தொடர்ந்தும் 6வது நாளாகவும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். முத்துநகர் விவசாயிகளின் விவசாய காணிகளை தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கப்பட்டதை அடுத்து இந்த சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். விவசாயத்தை நம்பியே வாழ்வாதாரமாக கொண்ட மக்கள் தற்போது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். கடந்த அரசாங்கம் போலவே இந்த அரசாங்கமும் நடக்கின்றது. வெளிநாடுகளுக்கு மக்கள் விவசாய காணிகளை தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றார்கள். முத்துநகர் மக்களின் விவசாய காணிகளை தற்போது அபகரித்துள்ளனர். ஜனாதிபதி செயலகம் வரை போராடிய முத்துநகர் விவசாயிகளுக்கு தீர்வில்லை. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதும் தீர்வு தருவதாக கூறியவர்கள் தீர்வு வழங்கவில்லை. இதுபோன்று சம்பூரிலும் காணிகளை அபகரித்துள்ளனர். எனவே மக்கள் பிரச்சனைகளை சமூகமாக தீர்த்து வைக்கும்படி விவசாயிகளை கோரிக்கை விடுக்கின்றனர் என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார்கள்.
இந்த முத்துநகர் விவசாயிகளின் பிரச்சனையில் நாங்களும் எமது சங்க ரீதியாக பங்கேற்கின்றோம். பழைய அரசாங்கங்கள் போலே இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பழைய அரசாங்கங்கள் விவசாய காணிகளை கையகப்படுத்தினார்கள் பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக. அதே போல்தான் இந்த முத்துநகர் விவசாயிகளின் நிலங்களை கூட தற்பொழுது அரசாங்கம் கையகப்படுத்தி வேறு பல்வேறு நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். 352 விவசாயிகளுக்கு அதிகமான குடும்பங்கள் இந்த பல தசாப்தங்களாக 2 தசாப்தங்களுக்கு மேலாக இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிற இந்த முத்துநகர் பகுதியிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். பல ஆர்ப்பாட்டங்கள், பல போராட்டங்களை செய்திருக்கின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி உட்பட அனைவருக்கும் தெரியப்படுத்தி தங்கள் பிரச்சனையை தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் எந்த அதிகாரிகளோ அல்ல திணைக்களங்களை சார்ந்தவர்களோ அரசியல்வாதிகளோ இந்த இடத்தில் வந்து மக்களுக்கான எந்த பதில்களும் கூறவில்லை. தற்பொழுது 2 நாட்கள், இன்றைய தினம் 6வது நாட்களாக இந்த கொட்டும் வெயிலிலும் மழையிலும் மக்கள் இந்த இடத்தில் வந்திருந்து சத்தியாகிரக போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். 3ஆம் தினம் இந்த இடத்திலே எமது கச்சேரிக்கு முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்திலே டிசிசி மீட்டிங்கின் போது நாங்கள் இந்த மக்களுக்கான ஒரு உறுதி நிலைப்பாடை தருவோம் அல்லது முடிவை அறிவிப்போம் என்று கூறி சென்றவர்கள் கூட இன்று 6ஆம் நாள் ஆகி கூட அவர்களுக்கான எந்த விதமான பதில்களையும் தெரிவிக்கவில்லை. ஆகவே விவசாயிகளாகிய நாங்கள் அனைவரும் இவர்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கும் சத்தியாகிரகத்திற்கும் நாங்கள் எமது பங்களிப்பையும் செலுத்த தயாராக இருக்கின்றோம்.
தொடர்ச்சியாக எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளோம். தற்போது நாட்டில் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என்று கருத்து தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள தொழில் அமைச்சின் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொழில் திணைக்களத்தில் நடைபெறும் நடமாடும் சேவை நிகழ்வில் கலந்து கொண்டதோடு அலுவலகத்தையும் கண்காணித்தார். இந்த நிகழ்வில் பலரும் கலந்து கொண்டும் இருந்தார்கள். இவையொருபுறம் இருக்க, மலையகத்தில் நீண்ட காலமாக தொழிற்சங்க பலமும் அரசியல் பலமும் வைத்துக்கொண்டு செய்ய முடியாத வேலையினை இலங்கை தொழிலாளர் செங்கோடி சங்கம் இவையொருபுறம் இருக்க, மலையகத்தில் நீண்ட காலமாக தொழிற்சங்க பலமும் அரசியல் பலமும் வைத்துக்கொண்டு செய்ய முடியாத வேலையினை இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கம் நீதிமன்றத்தினூடாக தீர்வு பெற்றுக் கொடுத்துள்ளதாக மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்தூரன் தெரிவித்திருக்கின்றார். கொட்டகலை கொமர்ஷல் பகுதியில் 21ஆம் தேதி மாலை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தும் இருக்கின்றார். மிக நீண்ட கால இழுபறி நிலையில் காணப்பட்ட தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு நேற்று உயர்நீதிமன்றம் தொழில் அமைச்சூடாக கம்பெனிகளுடன் பேசி நியாயமான சம்பளத்தினை எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதிக்கு முன்பாக பெற்றுத்தர வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது உண்மையிலேயே தொழிலாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். மலையகத்தில் தோட்ட தொழிலாளர்களை அடிப்படையாக கொண்டு பல தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தொழிலாளர் தேசிய சங்கம், மலையக மக்கள் முன்னணி ஆளுமையுள்ள பலமிக்க தொழிற்சங்கங்களாகவே காணப்படுகின்றன. தொழிற்சங்கத்தினை வைத்து அரசியல் செய்வதனால் மாறி மாறி இவர்கள் வரும்போதெல்லாம் தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு தொழிலாளர்களின் உண்மையான பிரச்சனையான சம்பள பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்திற்கு எவ்வித அரசியல் நோக்கமும் இல்லாததனால் இன்று அவர்கள் நீதிமன்றம் சென்றாவது தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று செயல்பட்டு அதில் வெற்றி கண்டும் இருக்கின்றார்கள். இதனை இன்று மலையகத்தில் இருக்கின்ற பெரும் தொழிற்சங்கங்கள் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அதனை செய்யவில்லை. மாறாக இவர்கள் ஊடகத்திலும் அமைச்சு மட்டத்திலும் பேசினார்களே தவிர வேறொன்றும் செய்யவில்லை. அதற்கு பிரதான காரணம் இவர்களுக்கு அரசியல் ரீதியாக கிடைக்கின்ற வரப்பிரசாதங்கள் கிடைக்காது போய்விடும் என்ற காரணங்களுக்காகவே இவர்கள் நீதிமன்றம் செல்லவில்லை. இன்று பெருந்தோட்டங்களில் சுமார் 1,20,000த்திற்கு உட்பட்ட தொழிலாளர்களே நிரந்தர தொழிலாளர்களாக தொழில் புரிகின்றனர். ஆனால் 1 லட்சத்துக்கு அதிகமான தொழிலாளர்கள் சிறுதோட்ட உரிமையாளர்களிடம் சென்று இன்று வருமானம் போதாமையின் காரணமாக தொழில் புரிகின்றனர். இதனால் அவர்கள் பெரும் அடிமை தொழிலுக்கு தள்ளப்படுகின்றார்கள் என்றே கூற வேண்டும். ஆனால் இன்று அது இல்லாமல் போயுள்ளது. அதற்கு இன்று மலையகத்தில் உள்ள பெரும்பான்மை அங்கத்தவர்களை கொண்டுள்ள தொழிற்சங்கங்களும் பொறுப்பு கூற வேண்டும். எமது மக்கள் போதிய அளவு வருமானம் மற்றும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றுக் கொடுக்காத காரணமாகவே இன்று அவர்கள் அடிமை தொழிலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம், காணி உரிமை, நில உரிமையினை பெற்றுக் கொடுக்க இந்த தொழிற்சங்கங்கள் இதனை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றன என்று அவர் மேலும் தெரிவித்தும் இருந்தார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.